கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை பார்க்கலாம். ஸோ முதல் ரெண்டு வசனங்களில் வந்து யோவான் வந்து அஹ், ஒரு சாட்சியாக தன்னை காமிச்சுக்கிறான். ஸோ இயேசு கிறிஸ்துவை கண்ணால் கண்ட சாட்சி, நோக்கி பார்த்த சாட்சி, கைகளில் தொட்ட சாட்சி, அந்த ஜீவ வார்த்தையோடு கூட அஹ், இ- அஹ், யோவான் இருந்ததற்குரிய சாட்சி. அதை எழுதிட்டு மூன்றாவது வசனம் ரொம்ப அருமையான ஒரு வசனமாக இருக்கு. மூணும் நாலும் அதை படிக்கிறேன். நீங்களும் எங்களோடே ஐக்கியம் உள்ளவரா உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து நான் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கக்கூடிய வார்த்தை என்னென்ன, ஐக்கியம் அப்படின்ற ஒரு வார்த்தை. ஸோ இந்த வார்த்தை வந்து கிரேக்க பதத்தில் வந்து கொய்ன நோயா அப்படிம்பாங்க. ஸோ அந்த கொய்னா அப்படின்றது வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா காமன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லலாம். இந்த வார்த்தையை வந்து லூக்கா எப்படி பயன்படுத்துகிறான்னு பாருங்க. லூக்கா ரெண்டாவது அதிகாரம், ஆஹ், நான் லூக்கா இல்லை, அப்போஸ்தலர்கள் ரெண்டாவது அதிகாரம் ஆஹ், நான் நாற்பத்தி நான்காவது வசனத்தில். ஸோ விசுவாசித்த இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசித்த எல்லா விசுவாசிகளும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் அனுபவித்தார்கள். ஸோ அந்த கொய்னா அப்படின்ற வார்த்தை வந்து அப்போஸ்தலர்கள் ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்துல எப்படி மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னா பொதுவா அப்படின்னு. ஸோ இந்த ஐக்கியம் அப்படின்றது என்னன்னா அநேகருக்கு பொதுவாக இருக்கக்கூடியதிலிருந்து பங்கு பெறுவது. ரைட்? யாதல் யாருக்கெல்லாம் பொதுவாக இருக்குன்னு பாருங்க நீங்க இந்த இடத்துல. எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அதாவது பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து சகல விசுவாசிகளுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த ஐக்கியத்தை தான். ஸோ பிதா எதில் பங்கெடுக்கிறாரோ அதிலே நாமும் பங்கெடுக்கிறோம். குமாரனாகிய கிறிஸ்து எதிலே பங்கெடுக்கிறாரோ அதிலே நாமும் பங்கெடுக்கிறோம். அதாவது கர்த்தரோடு கூட கர்த்தர் பங்கெடுக்கக்கூடிய அந்த ஒரு சிந்தையை, கர்த்தர் பங்கெடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை விசுவாசிகளாகிய நாமும் பங்கெடுக்கிறோம். ரைட்? ஒரு சில பேருக்கு கூட உட்காந்து சாப்பிட்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ ஏன்னா அந்த டின்னர் வந்து குறிப்பிட்ட நபர்களுக்கு, இது வந்து எலிட் டின்னர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பட் இந்த இடத்துல வந்து ஐக்கியம் அப்படின்றது வார்த்தை என்னென்னா, பிதாவுக்கும் கிறிஸ்துவுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியதை அந்த தேவனாகிய கர்த்தர் சகல விசுவாசிகளுக்கும் பொதுவாக கொடுத்திருக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தை. ஸோ நீங்களும் எங்களோடே ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய கிறிஸ்துவோடும் கூட இருக்கிறது. இந்த விஷயம் உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படிக்கு நான் எழுதியிருக்கிறேன். ஸோ நம்மளுடைய ஐக்கியம்ன்றது வந்து என்னென்னா, கர்த்தர் எதை பங்கெடுக்கிறாரோ அதிலே நாமும் பங்கெடுக்கிறோம். ஸோ நமக்கும் கர்த்தருக்கும் ஒரு இடைவெளியோ இல்லை அவர் ஜாஸ்தியாக எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட கொஞ்சம் பிச்சை போட்டு.